260க்கு மேற்பட்ட கனேடிய கல்லூரிகளுக்கும் நாடு கடத்தலுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. நியூ டெல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ளது. கனேடியன் ஸ்டூடெண்ட் Visa மூலமாக சட்ட விரோதமாக அமெரிக்கன் எல்லையை கடக்கும் மக்கள். 2022ஆம் ஆண்டு ஜக்தீஷ் பட்டேல் குடும்ப இழப்பிற்கும் கனேடிய கல்லூரிகளுக்கும் சம்பந்தம் உள்ளது. விசாரணையில் வெளிவந்த உண்மைகள் என்ன? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? குஜராத் நகரத்தை சேர்ந்த ஜக்தீஷ் பட்டேல் குடும்ப இழப்பிற்கும் கனேடிய கல்லூரிகளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அது மட்டுமில்லை, 260க்கு மேற்பட்ட கனேடிய காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட் Visa வை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டு அமெரிக்கன் எல்லையை கடக்க முயன்று உயிரை பறிகொடுத்த ஜக்தீஷ் பட்டேல் குடும்ப விசாரணையில் வெளிவந்த உண்மைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 2022ஆம் ஆண்டு அமெரிக்கன் கனவுகளோட வந்த 4 பேர் கொண்ட குடும்பத்தினர் உயிரை பறிகொடுத்தார்கள். இவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் குஜராத் நகரத்தில் வாழ்ந்து வந்த ஒரு நபர். இவருக்கு 39 வயது, இவருடைய துணைவியாருக்கு 37, 11 வயதில் ஒரு பெண் குழந்தை, 3 வயதில் ஒரு ஆண் குழந்தை. வெளிநாட்டு கனவு எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்து. இந்த உலகம் எல்லாருக்குமே பொதுவானது. யாரும் எந்த நாட்டுக்கும் போகலாம். இந்த நாட்டவர் தான் இந்த நாட்டில் இருக்கணும்னு எந்த ஒரு சட்டமுமே இல்லை. எல்லோருக்கும் நல்ல உணவு கிடைக்கத்தான் வேணும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையத்தான் வேணும். இங்கே இந்த மாதிரி போர்டுகளை பார்க்கும் பொழுது யாருக்கு தான் ஆசை வராது? இந்த நகரத்தில் கூடுதலான மக்கள் வந்து இப்போ அமெரிக்காவில் தான் போய் செட்டில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டால் நல்ல விஷயங்களும் நடக்குது. அதே நேரத்தில் இன்னசென்ட் பீப்புளை மிஸ்யூஸும் பண்ணுறாங்க. இவங்க ப்ராமிஸ் பண்ணுறது வந்து அமெரிக்கன் ட்ரீமுக்கு தான். ஆனால் இவங்க Visa எடுத்து கொடுக்குறது வந்து Canada வுக்கு. இப்படித்தான் இந்த ஃபேமிலி அமெரிக்கன் கனவுகளோட Canada வில் வந்து இறங்கி Canada லேருந்து மெனிடோபா என்ற ப்ரொவின்ஸுக்கு போய் சேர்ந்து அங்கிருந்து ஒரு கார் மூலமாக வந்து அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ண முயன்று இருக்கிறார்கள். இவங்களை பார்டரை பாஸ் பண்ணுறதுக்காக கூட்டிக் கொண்டு போனது ஒரு ஊபர் டாக்ஸி. அந்த டாக்ஸி வந்து ஒரு லிமிட் மட்டும்தான் அந்த டாக்ஸி போகும். அதிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இறங்கி நடந்து போங்க, பக்கத்தில் தான் யூஎஸ் பார்டர் இருக்குண்டு. சேஃப்டி இல்லாமல், அதுவும் ஒரு 36 -36 டிகிரியில் வந்து ஒரு ஃபேமிலியை இறக்கி விட்டுருக்குறாங்க. பக்கத்தில் நடந்து போங்கண்டு. ஒரு 11 வயது குழந்தை, இன்னொரு குழந்தை 3 வயது. அந்த -36இல் எப்படி நடந்து போக முடியும்? ப்ராப்பராக ஜாக்கெட் கூட இல்லை, வின்டர் ஜாக்கெட் கூட இல்லை. இவங்க எப்படி இந்த உயிரை பறி கொடுத்தாங்கன்னு சொன்னால், குளிர்னால ஃப்ரீஸ் பண்ணப்பட்டு உயிரை பறி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு முதல்ல இவங்க பிரிஞ்சிட்டாங்க ரெண்டா. அதாவது விஷுவல், இந்த குளிர் காற்றுக்கும் பனி மூட்டத்துக்கும் ஆளையால் பார்க்க முடியாத ஒரு நிலைமையில் ரெண்டாவே பிரிஞ்சிட்டாங்க. அதில் சத்தம் போட்டால் கூட யாருக்குமே கேட்காது. அந்த மாதிரியான ஒரு ஹெவியான ஒரு குளிர் காத்தோட தான் அந்த இடம் இருந்தது. இது மட்டுமில்லை, இப்படி நிறைய பேர் உயிரை இழந்திருக்கிறாங்க. இந்த கேஸேன் பெரிய அளவில் பேசப்படுதுன்னு சொன்னால், இது ஒரு ஃபேமிலி மற்றும் சிறு பிள்ளைகள், அதே நேரத்தில் இவங்க மட்டும்தான் அந்த இடத்துல நடந்து போயிருக்கிறாங்க. இந்த கேஸில் 2 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, உண்மையையும் ஒத்து கொண்டிருக்கிறாங்க. 2 பேருமே கைதாகப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த விசாரணையில் வெளி வந்த ஒரு சில உண்மைகள், மொத்தமாக 1000க்கு மேற்பட்டோர் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்கன்னு கூறப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் தெரிய வந்த விடயங்கள் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கிற ஏஜென்சிக்கும் Canada வில் இருக்கிற காலேஜஸுக்குமே பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. அதாவது Canadian colleges university student visa மூலமாகத்தான் இவர்கள் Canada வந்து USA பார்டரை பாஸ் பண்ணுறாங்கன்னு இந்த விசாரணையில் தெரிய வேண்டி வந்துள்ளது. இந்த காலேஜஸ் யூனிவர்சிட்டிக்கும் இந்த ஸ்மக்லிங்குக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒரு நபர்கிட்ட அங்கே ஏஜென்சி வந்து 50,000லேருந்து $60,000 வந்து ஃபீஸ் வாங்குறாங்க. Canada ஸ்டூடெண்ட் Visa மூலமாக வந்து Canada வுக்கு வந்து இறங்குறாங்க. இங்கே வந்து இறங்கினா பிறகு Canada காலேஜஸில் இவங்க படிக்க போகிற இல்லை, நேராக அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு தான் போக போகிறாங்க. இதுக்கு நடுவில் கெனேடியன் காலேஜஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இவர்கிட்டருந்து வாங்கின இந்த ஃபீஸை திருப்பி இவருக்கே டிப்பாசிட் பண்ணிடுது. அதாவது இவர் இந்த காலேஜில் படிக்கவே இல்லை, எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இந்த காலேஜில் இருக்கக்கூடாதுண்டு. அப்போ காலேஜஸ்க்கு முதலே தெரியும் Canada வுக்கு இவர் படிக்க வரையில் அமெரிக்காவுக்கு போகத்தான் வந்திருக்கிறாருண்டு. ஸோ இதை காலேஜஸ்ட பேரை யாராவது மிஸ்யூஸ் பண்ணி இதை செய்கிறாங்களா, இல்லாட்டி காலேஜஸுக்கும் இவங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கா, இல்லாட்டி இந்த காலேஜஸில் வேலை செய்கிறாங்க, அதாவது டீச்சர்ஸை கூட இவங்க ப்ளேம் பண்ணுறாங்க, அவங்க கூட இதை செய்திருக்கலாம்ண்டு சிஸ்டம் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த காலேஜுக்கு தெரியாட்டியும் இந்த காலேஜில் வேலை செய்கிற ஒரு சில அட்மினிஸ்ட்ரேஷனால் இந்த வேலை நடந்திருக்கலாம். சரி, இந்த காசுகளை திருப்பி கொடுக்கறதால காலேஜஸுக்கு என்ன லாபம்? ஒன்று, ரெக்கார்டில் இருக்காது இவர் இந்த காலேஜில் வந்து படித்தண்டு. அப்போ இந்த டீலுக்கு என்ன மாதிரி பணம் இவங்களுக்கு வழங்கப்படுது? இதை இப்போ வெளிப்படையாக நிரூபிக்காட்டியும் இதை நம்பக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. நாங்களே பார்த்துருக்குறோம், ஒரு சில ஸ்கூலில் வந்து இப்போ 1000 பேருக்கு தான் அட்மிஷன் சொன்னால் 4000 பேருக்கு வந்து என்ரோல் பண்ணுவாங்க அட்மிஷனு. ஸோ அப்படி செய்யக்கூடியவங்க இதை கூட செய்யலாம் தானே. இப்போ இது வந்து வெறும் ஆரம்ப கட்ட விசாரணை தான். அடுத்தடுத்த கிழமைகளில் இன்னும் பல செய்திகள் வெளியில் வாரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ணுறதால உண்மையிலே Canada வுக்கு படிக்க வந்தவங்க பிஆருக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சிலர்னால முழு சமுதாயத்தையுமே இது பாதிக்குது. 5-6 வருஷத்துக்கு முதல்ல பிஆருக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறவங்களுக்கே ஒரு சந்தேகம் வருது, எங்களுக்கு இந்த Immigration சிஸ்டம் அடிக்கடி மாறுறதால என்னதான் நடக்க போகுதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக ப்ரைவேட் காலேஜஸ் எல்லாமே லே ஆஃப் வழங்குறாங்க. நிறைய காலேஜஸ் வந்து அரைவாசி க்ளோஸ் பண்ணக்கூட தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னுமே அதிகரிக்குமா இருந்தால் முழுதாகவே ப்ரைவேட் காலேஜஸ் எல்லாமே மூடப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படி என்னதான் நடந்திருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.